தனிமை சிறைவாசம், அதாவது தனிமை சிறைவாசம் எதுக்காக வழங்கப்படுது அப்படின்னா, அதாவது யாருக்கு வழங்கப்படுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது கடுங்காவல் சிறை தண்டனை பெற்ற குற்றவாளிகளுக்கு மட்டும்தான் இந்த தனிமை சிறைவாசம் தண்டனையானது வழங்கப்படுது. இந்த தனிமை சிறைவாசம் தண்டனையானது கொஞ்சம் கொடுமையான தண்டனைகளாக பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா, இந்த சிறைவாச காலத்தில் குற்றவாளி வந்து யாரையும் பார்க்க இயலாது, அதே போல் யார் கூடயும் பேசவும் முடியாது. வெறுமனே வந்து அவர் வந்து 4 சுவருக்குள்ளே தான் அடைஞ்சு கிடக்கணும். எதுக்காக இந்த தண்டனை வழங்கப்படுது அப்படின்னா, குற்றவாளி வந்து தாம் பண்ண குற்றத்தை எண்ணி எண்ணி மன வருந்தி திருந்தக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்குவதற்காகத்தான் இந்த சிறை தண்டனையானது, அதாவது தனிமை சிறைவாசமானது வழங்கப்படுது. இந்த தனிமை சிறைவாசம் தண்டனையை பற்றி செக்ஷன் 73, அதாவது இந்திய தண்டனை சட்டத்தின் 73வது பிரிவானது இதை பற்றி விளக்கம் கொடுக்குது. அதே போல் இந்த தனிமை சிறைவாசத்தில் 3 மாதங்களுக்கு மேற்பட்டு யாரையும் அடைச்சி வைக்க முடியாது. அதே போல் அந்த குற்றவாளி பெற்ற கடுங்காவல் சிறை தண்டனைக்கும் அதே போல் தனிமை சிறைவாசத்துக்கும் ரெண்டுக்கும் இடையில பார்த்தீங்க அப்படின்னா, அவர் பெற்ற கடுங்காவல் தண்டனையை பொறுத்து தான் அவருக்கு வந்து தனிமை சிறைவாசத்தோட கால அளவானது நிர்ணயிக்கப்படுது. அது எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, குற்றவாளி வந்து ஒரு வருஷத்துக்கு மேற்பட்ட காலத்துக்கு கடுங்காவல் சிறை தண்டனை பெற்றிருந்தார் அப்படின்னா அவருக்கு வந்து 3 மாதங்களோ அல்லது அதற்கு குறைவாகவோ தான் தனிமை சிறைவாசத்தில் அவரை வந்து அடைச்சி வைக்க வேணும். அதே போல் 6 மாதங்களுக்கு மேற்பட்டு அதே போல் ஒரு வருஷத்துக்கு உள்ளாக அவர் வந்து கடுங்காவல் சிறை தண்டனை பெற்றிருந்தார் அப்படின்னா அவரை வந்து 2 மாதமோ அல்லது அதற்கு குறைவாகவோ தான் தனிமை சிறைவாசத்தில் அடைச்சி வைக்க வேண்டும். அதே போல் 6 மாதங்களுக்கு மேற்படாத காலகட்டத்துக்கு அவர் வந்து கடுங்காவல் சிறை தண்டனை பெற்றிருந்தார் அப்படின்னா அவரை வந்து 1 மாதமோ அல்லது அதற்கும் குறைவாகவோ தான் தனிமை சிறைவாசத்தில் அடைச்சி வைக்க வேண்டும். அதே போல் அந்த தனிமை சிறைவாசமானது ஒரேடியாக நீண்ட காலங்களுக்கு வழங்கப்பட்டது அப்படின்னா அந்த சமயத்தில் குற்றவாளிகளுக்கு பித்து பிடிக்கவும் வாய்ப்பு இருக்குது. அதை தவிர்ப்பதற்காகத்தான் ஒரு தனிமை சிறைவாசத்துக்கும் இன்னொரு தனிமை சிறைவாசத்துக்கும் இடையில குறிப்பிட்ட கால அளவானது வழங்கப்பட வேண்டும்.
அதே போல் இந்திய தண்டனை சட்டத்தில் செக்ஷன் 74 ஆனது அந்த தனிமை சிறைவாசத்தில் அடைச்சி வைக்கிறதுக்கான வரம்பை பற்றி விளக்குது. அதாவது அந்த சிறை தண்டனை பெற்ற அந்த குற்றவாளி 3 மாதங்களுக்கு குறைவாக தண்டனை பெற்றிருக்கிறாரு அப்படின்னா அவரை வந்து அந்த தனிமை சிறைவாச காலமானது ஒட்டுமொத்தமாக 14 நாளைக்கு மேலே இருக்கக்கூடாது. அதே போல் ஒரு தனிமை சிறைவாசத்துக்கும் இன்னொரு தனிமை சிறைவாசத்துக்கும் இடையில இருக்கிற கால இடைவெளியானது 14 நாளைக்கு குறைவாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் 3 மாதங்களுக்கு மேற்பட்ட சிறை தண்டனை பெற்றிருந்தார் அப்படின்னா, அதாவது கடுங்காவல் சிறை தண்டனை பெற்றிருந்தார் அப்படின்னா அவரோட தனிமை சிறைவாச காலமானது எப்படி இருக்கணும் அப்படின்னா ஒரு மாதத்தில் ஒட்டு மொத்தமாக 7 நாளைக்கு மேற்பட்டு இருக்கக்கூடாது. அதாவது அவரை வந்து மொத்தமாக 7 நாளைக்கு மேலே தனிமை சிறைவாசத்தில் அடைக்கக்கூடாது. அதே போல் அந்த இடைவெளியானது ஒரு தனிமை சிறைவாசத்துக்கும் இன்னொரு தனிமை சிறைவாசத்துக்கும் இடையில இருக்கிற அந்த இடைவெளியானது 7 நாட்களுக்கு குறைவாக இருத்தல் கூடாது. அதாவது என்னென்னா 7 நாள் தனிமை சிறை, அதுக்கப்புறம் 7 நாள் இடைவெளி இருக்கணும், அதுக்கப்புறம் 7 நாள் தனிமை சிறை அப்படின்னு தான் இருக்க வேண்டும். ஒட்டு மொத்தமாக கண்டினியூஸாக தனிமை சிறைவாசமானது விதிக்கப்படக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க.